சென்ற முறை தூத்துக்குடியில போட்டியிட்டார். போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்ததால் அவங்க 2 மாநிலத்துக்கு கவர்னரா போனாங்க. இந்த முறையும் தோல்விதான், அது நிச்சயம். ஆனா இந்த முறை என்னன்னா கவர்னரா கூட போக முடியாது. ஏன்னா ஒன்றியத்துல பிஜேபி ஆட்சி வருவதற்கான வாய்ப்பு இருந்திருந்தா அவங்களுக்கு கவர்னரா வேற ஏதாவது 2 மாநிலத்துக்கோ இல்லைன்னா எங்கேயாவது போடுவாங்க. இந்த தடவை அதுவும் இல்லை. அங்க வரப்போறது நம்முடைய ஆட்சி, இந்தியா ஆட்சி. போன தேர்தல்ல என்னுடைய தொகுதி தூத்துக்குடிக்கு வந்து நான் இந்த மண்ணை சேர்ந்தவள், இந்த மண்ணை சேர்ந்தவள், இந்த மண்ணில தான் எனக்கு உறவு இருக்கு, எல்லாமே இருக்குன்னாங்க. அப்புறம் ஏன் சென்னைக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல. ஊரை சுத்தி பாக்கிறதுக்கு வந்திருக்காங்களா? சரி, தேர்தல் முடிஞ்ச உடனே நம்ம தமிழச்சியே கூட அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சவங்க தான், அதனால அவங்கள விட்டே ஊரை சுத்தி காட்ட சொல்லலாம். அவங்களும் ஃப்ரீயா தான் இருப்பாங்கல்ல, இவங்க கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, டைமை ஒதுக்கி கூட்டிட்டு போய் சென்னையை தமிழ்நாட்டை எல்லாத்தையும் சுத்தி காட்டலாம். ஏன்னா அப்பொழுதாவது பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தமிழ்நாடு என்பது என்ன என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்ல அவங்களுக்கு தமிழ் தெரியும். இப்ப திடீர்னு தமிழ் மேல ஒருத்தர் பாசம் வந்திருக்கு. என்னன்னா யாருக்கு? பிரதமர் மோடிக்கு. இத்தனை வருஷமா நம்மளெல்லாம் ஹிந்தி படி ஹிந்தி படி ஹிந்தி படின்னு கேள்வி கேட்டா ஹிந்தியில பதில் சொல்லுவாங்க, கடிதம் எழுதுனா ஹிந்தியில பதில் அனுப்புவாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு இத்தனை நாளா நம்மள டார்ச்சர் பண்ணிட்டு இப்ப வந்து அவரு தேர்தல் வந்தோடனே என்ன சொல்றாருன்னா, தமிழ் படிக்கணும்னு. அதான் கொடுத்தீங்களே எல்லாருக்கும் வடை. ஆனா தேர்தல் வந்தோடனே அவருக்கு தமிழனா பிறக்கலன்னு கவலை, தமிழ் படிக்கல தமிழ் தெரியலன்னு கவலையா இருக்கான். ஆனால் தமிழ்லாம் படிக்கலன்னு கவலையா இருக்கான். அதுக்கு 10 வருஷம் இருந்தீங்க, தமிழுக்கு என்ன செஞ்சீங்க? தாமரை எங்க மலரும் மலரும்னு தேடிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்களும் இந்த கவர்னரா பிஜேபியில யாரையாவது அனுப்புறாங்கன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு வேலை தான். என்னன்னா, சட்டமன்றத்துல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கெல்லாம் ஓட்டு போட்டு வர அரசு உங்களுக்காக ஒரு தீர்மானத்தை போடுறாங்க, ஒரு சட்டத்தை போடுறாங்க. அந்த சட்டத்தை கவர்னர் கிட்ட அனுப்பி கையெழுத்து வாங்க. அந்த கையெழுத்தை மட்டும் போடக்கூடாது. இப்ப தேர்தல் வந்த உடனே பிரதமர் என்ன பண்றாரு? வாரத்துக்கு 8 நாள் இருந்தா 8 நாளும் தமிழ்நாட்டில தான் இருப்பாரு. இப்ப கூட வராராம். சுத்தி சுத்தி தமிழ்நாட்டை சுத்தி வந்தாலும் அவருக்கு யாரும் சொல்லவில்லை தமிழ்நாட்டில் உங்களுக்கு நோட்டாவுக்கு கீழ்தான் வாக்குகள் கிடைக்கும் என்பதை. இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு இங்கே இந்த மண்ணிலே யாரும் தயாராக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக தான் அண்ணாமலை அப்படின்னு ஒருத்தர் எங்க கட்சியில தலைவரா வச்சிருக்காங்க. அவரே பாவம் தமிழ அங்க கர்நாடகால வேலை பார்த்துட்டு இருந்த பொழுது என்ன சொன்னாரு? நான் தமிழனே இல்லை, என்ன தமிழன்னு கூப்பிடாதீங்க, எனக்கு பிடிக்காது, நான் கன்னடக்காரன், பெருமைப்படக்கூடிய அளவில் நான் கன்னடக்காரனாக இருப்பதை தான் விரும்புகிறேன், என் இறுதி மூச்சு வரை கன்னடால காரனாக தான் இருக்க ஆசைப்படுறேன். அவரை கொண்டு வந்து பாவம் இங்க தமிழ்நாட்டில் எதுக்கு தலைவராக போட்டு வேற அழகான தமிழ் பேசக்கூடிய கோவையில கொண்டு போய் வேட்பாளராக நிறுத்தி இருக்கீங்க. அவரையும் ஆட்சி வந்திருந்தா கவர்னரா போட்டிருக்கலாம். இப்ப அதுவும் பண்ண முடியாது, ஏன்னா ஆட்சி வரப்போறது இல்லை இல்லையா?
திராவிட முன்னேற்ற கழகத்து வேட்பாளர் அவரை ஆதரித்து பேசும் ஒவ்வொருவரும், அது உதயநிதியா இருக்கட்டும், கனிமொழியா இருக்கட்டும், மா சுப்பிரமணியமா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாரும் அவங்களோட சாதனையை பேச மாட்டேன்றாங்க. இவங்க ஏன் ஆளுநராக இருந்து இங்கே வராங்க அப்படின்னு பேசுறாங்க. ஆளுநராகவே இருந்திருக்கலாம் அப்படின்னு. அதை முடிவு செய்வது நீங்கள் அல்ல. என்னமோ மக்களுக்கு போட்டி போடுவதும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆவதும் ஏதோ உங்களுக்கு தான் உரிமை, எங்களுக்கெல்லாம் உரிமை இல்லை மாதிரி பேசி கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் மக்களோடு மக்களாக நின்று வெற்றி பெறுவோம். ராஜ்பவன்ல இருந்திருக்க வேண்டியது தானேன்னு கேட்குறாங்க. நான் கேட்குறேன், சகோதரி கனிமொழி அவர்கள் திகார் ஜெயிலில் இருந்துட்டு வந்து தேர்தலில் போட்டி போடும்போது நான் ராஜ்பவனில் இருந்துட்டு வந்து தேர்தலில் போட்டி போடக்கூடாதா? எனக்கு என்ன எதிர்மறை கருத்துக்கள் இருக்கிறது? மக்கள் மீது அக்கறை கொண்டு நான் போட்டி போடுகிறேன். அதே மாதிரி பிஜேபியில் ஆள் இல்லாமல் போட்டி போடுறாங்க, ஆள் இல்லாமல் போட்டி போடுறாங்க என்பதை யாராவது சொன்னால் கடுமையாக நான் எச்சரிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் கனிமொழி ஏன் தூத்துக்குடியில் போட்டி போடுறாங்க? தூத்துக்குடியில் வேற ஆளே இல்லையா? நீங்கள் வாரிசுகள் தான் போட்டி போடணுமா? மத்திய சேனையில் தயாநிதி ஏன் போட்டி போடுறாங்க? வேற கட்சியில் ஆளே இல்லையா? அப்போ நீங்கள் உங்களுக்கு வேண்டியவங்களெல்லாம் நிற்க வச்சுட்டு நாங்கள் அடிமட்ட தொண்டராக உயர்ந்து இன்று மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவங்களுக்கு அவ்வளோ இலக்காரமாக போகுதா? அதனால நிச்சயமாக மக்களுக்காகத்தான் நாங்கள் நிற்கிறோம். முதல் உங்கள் எம்பியோட சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. நான் நிற்கிறேன்னா இல்லையான்னு உங்களுக்கு என்ன கவலை? சாதனை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது. ஏன்னா இந்த எம்பிக்கு சொல்றதுக்கு சாதனை எதுவும் இல்லை, வேதனை தான். மக்களுடைய வேதனையோடு கூட நிற்கல. நான் இன்னைக்கு சுற்றுப்பயணம் செய்கிறேன். நான் அடிக்கடி சொல்கிறேன், பிரச்சாரத்திற்கு மட்டும் நான் செல்லவில்லை, பிரச்சனைகளை குறித்து கொள்வதற்கு நான் செல்கிறேன். எவ்வளவு பிரச்சனைகள், நான் உங்க தம்பிங்களெல்லாம் கூட கேட்குறேன், கொஞ்சம் கேமராவை எடுத்துட்டு தென் சென்னை முழுவதும் சுற்றி வாங்களேன் பார்க்கலாம். இது ஒரு சென்னை ஒரு பெருமை மிகு தமிழ்நாட்டோட தலைநகரம் மாதிரியா இருக்கு. எங்க பார்த்தாலும் குப்பை, எங்க பார்த்தாலும் சாக்கடை, எங்க பார்த்தாலும் குப்பை கூளங்கள். அதே மாதிரி எங்கேயுமே வடிகால் கிடையாது, எங்கேயுமே மழைநீர் வடிகால் கிடையாது, எங்கேயுமே குப்பை அப்புறப்படுத்துறது கிடையாது. நான் நேற்று தான் சொன்னேன், பாலவாக்கம் பாலத்தை மாத்திரம் 45 நிமிஷம் எல்லா மக்களும் போட்டு நான் நின்று கொண்டு இருக்கிறேன். எவ்வளவு நேரம் வீணாகுது. இதில் வேற இவங்க சிங்கார சென்னையாக மாற்றினாங்களாம். ஒரு சிங்கப்பூரா மாத்துறது இருக்கட்டும், ஒரு சாதாரண ஊராவது சென்னையை மாத்துனீங்களா? பேசுறது தான் அண்ணன் ஸ்டாலின். அதில் வேற பாண்டிச்சேரிக்கு போயிட்டாரு. பாண்டிச்சேரிக்கு போய் அது மாசுவா இருக்கட்டும் ஸ்டாலினா இருக்கட்டும், ரேஷன் கடையை நான் மூடுனேன்னு சொல்கிறாங்க. இவங்க ஆட்சி செய்யும் போதிலிருந்து ரேஷன் கடை அப்படி தான் இருக்குது. 2.5 வருஷமாக தான் அங்கே பாஜக ஆட்சி கூட்டணி ஆட்சி நடக்குது. நேரடியாக மக்களுக்கான பணம் நேரடியாக கொடுக்கப்படுகிறது. அதில் அவங்களுக்கு வேண்டிய அரிசி அவங்க வாங்கிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எவ்வளவு மோசமான அரிசி கொடுக்கப்பட்டதுன்னு தெருவில் கொட்டினாங்க. மக்களின் விருப்பம் அதுவாக இருந்தால் நிச்சயமாக மற்ற பொருட்களை ரேஷனில் கொடுக்கப்படும். அதுக்கான முயற்சி நாங்கள் மேற்கொண்டோம். ஆனால் ஒரு முழு நேர பட்ஜெட் கூட இவங்க திமுக காங்கிரஸ் ஆட்சியில் பாஜகவில் தாக்கல் செய்யலைங்க. நாங்கள் வந்தப்புறம் தான் முழு நேர பட்ஜெட் தான். 14 வருஷமா முழு நேர பட்ஜெட் கிடையாது. அதனால இன்னைக்கு புதுச்சேரி வளர்ந்திருக்கிறது இருந்தால் நான் அங்கே உறுதுணையாக இருந்தேன் என்பதை பெருமையாக என்னால் சொல்ல இயலும். அதனால உங்க எம்பியோட சாதனையை சொல்லி ஓட்டு கேளுங்க. நான் நிக்கிறேன்னா இல்லைன்னு உங்களுக்கு ஏன் இப்போ பதற்றமா இருக்கு? நான் ராஜ்பவன்ல இருந்தால் உங்களுக்கு பதற்றம் கிடையாது. நான் தெருவுக்கு வந்தால் உங்களுக்கு பதற்றம். தெருவில் நிற்பேன், உங்களுக்கு எதிராக போராடுவேன், உங்களோட அத்தனை தோல்விகளையும் ஒன்றொன்றாக வெளிக்கொணர்வேன். நிச்சயமாக தென் சென்னை போராளியாக இருந்து இந்த இவர்கள் எந்த அளவிற்கு மோசமாக இந்த தென் சென்னை வைத்திருக்கிறார்கள் என்பதை போராடி மக்களுக்கு சொல்லுவேன்.
ஒரு 20 நிமிடம் பரப்புரை மேற்கொண்டாலும் அதில் 5 முறை உங்கள் பேரை சுட்டி காட்டுறாங்க.
அதான் சொல்றேன், அவ்வளோ பதற்றத்தில் இருக்காங்க. இப்போ என்னன்னா, அதாவது நம்ம சொல்லுவோம் சில நேரம், யாரை நினைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவங்கள அதிகமாக நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு அப்படி ஞாபகம் வருது. அதுவே எனக்கு வெற்றி தான்.
மேடம்,
நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்களோட சாதனை சொல்றதுக்கு பதிலாக நான் ஏன் நிற்கிறேன் ஏன் எல்லாரும் ஆராய்ச்சி போய் செய்து கொண்டு இருக்கிறீங்க? அதான் இப்போ அவங்களுக்கெல்லாம் கவலையா இருக்கு.
மத்திய அமைச்சர்கள்லாம் தமிழகம் பக்கம் திரும்பியிருக்காங்க எல்லாருமே. நாளைக்கு பிரைம் மினிஸ்டர் வர போகிறாங்க. மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எப்படி மாற்றங்களை ஏற்படுத்தும்?
இப்போ நீங்களே பார்க்குறீங்கல்ல, மத்திய அமைச்சர்கள் எல்லாம் தமிழகத்தின் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் வருகிறார்கள். தம்பி அனுராக் தாக்கூர், நான் இளைஞர் அணியில பணியாற்றுறது, நாங்கள் 2 பேரும் ஒன்றா பணியாற்றியவர்கள். அவர்கள் இங்கே வந்து நமக்கு வாக்கு கேட்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் நன்றி உள்ளவளாக இருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் வருகை. இந்தியா முழுவதும் நடக்கிற தேர்தல், தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலில் அதுல தென் சென்னைக்கு வருகிறேன் என்று தென் சென்னை மக்களை பார்க்க வேண்டும் என்று கூட்டம் வச்சா கூட அரசியல் கட்சி தலைவர்கள் தான் வர முடியும். ரோட் ஷோனா மக்கள் வந்து பார்க்கலாம். அதனால அவர் தென்சென்னை மக்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்வதற்காக வருவது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம். தென்சென்னை மக்கள் என்னிடம் மிக அன்பாக இருக்கிறார்கள். அதனால தான் அவர்களுக்கு நான் செய்ய வேண்டும். நான் தேர்தலில் நிற்பது ஒன்று என் கட்சிக்காக. என்னை ஒரு அடிப்படை உறுப்பினர், நான் வாரிசு கிடையாது, உதயநிதி மாதிரி கிடையாது. உடனே எங்களுக்கு எல்லாம் அப்படி டக்கு டக்குன்னு கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்களாம் மேலே வந்தோம். அதனால நாங்கள் மேலே வந்ததற்கு கட்சி காரணம், அந்த கட்சிக்கு நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்கு நான் தேர்தல் நிற்கிறேன். இன்னொன்று, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகை நான் நன்றி உணர்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன். அவர் வந்தால் நிச்சயமா எனக்கு வெற்றி தான். அவர் வருகை மிகப்பெரிய வெற்றி எனக்கு ஈட்டுத்தரும்.